இப்போ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறப்ப லீவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு எட்டு டீ ஒரு நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிட்ருவேன். அதே சமயத்தில் வந்து இப்போ ஒர்க்கிங் ஸ்பாட்டில் வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரி ஒரு மூணு டீ வந்து எப்படியும் சாப்பிட்டாகணும். டீ சாப்பிடாம கண்டிப்பாக வந்து இருக்க முடியாது.
ஒரு நாள் ஃபுல்லாக உங்களால் டீ சாப்பிடாம இருக்க முடியுமா?
கம்பல்சரி முடியாது, கண்டிப்பாக முடியாது.
அப்படி டீ சாப்பிடாம இருந்தால் என்ன நடக்கும்?
அந்த மைண்டு ஒர்க் ஆகாது. ச அந்த வேலை பார்க்குற சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சுறுசுறுப்பு, ஒரு ஆக்டிவ்னஸ்ஸு, ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து இருக்காது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து டீ சாப்பிட்டா அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒர்க் பார்க்குறதுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு டீ குடிப்பேன்.
சரிண்ணா.
அஞ்சு டீ குடித்தேன் ஆ இருக்கலாம்னு நினச்சா இருக்கலாம் சார்.
ஒரு நாள் ஃபுல்லாக உங்களால் டீ குடிக்காமல் இருக்க முடியும்? டீ குடிக்காமல் இருந்தால் உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
டீ குடிக்காமல் இருந்தோம்னா மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும், சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கும். புது புது அர்த்தங்கள் எதுவும் தோணாது. அடுத்து ஏதோ ஒன்று யோசனை பண்ணலாம்னு நினச்சோன்னா இது பண்ணாது. டீ குடித்தோம்னா டக்குன்னு அது யோசனை வந்துடும். அதனால் ஒரு சுறுசுறுப்பு புத்துணர்ச்சிக்காக தான் அந்த டீ குடிக்கிறதுங்கிறது.
ஸோ டீ சாப்பிடாம இருந்தால் மைண்ட் வந்து ஜாம் ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஜாமான மாதிரி இருக்கும், அவ்வளோதான். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஐடி கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சிகரெட்டு ஸ்மோக் பண்ணுவாங்க. அது எதுக்காக அப்படி பண்ணுறாங்கன்னா எனர்ஜி ஃபுல்லாக வேலை செய்கிறதுக்காக பண்ணுவாங்க. எங்களுக்கு வந்து இந்த ஸ்மோக்கிங் இதெல்லாம் கிடையாது. டீ ஒன்று தான். டீ குடித்தா சுறுசுறுப்பாக இருப்போம், ஆக்டிவாக இருப்போம். அதை ஒரு காரணத்துக்காக வந்து நாங்கள் வந்து டீ குடிக்கிறது. ஒரு நாளைக்கு யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு டீ குடிக்கணும்னா ரெண்டு குடித்தா குடிக்கலாம். டீ ஒரு நாள் பொழுதும் குடிக்காமல் இருந்தோம்னா அதே மைண்ட் இருக்கும், அந்த ஆக்டிவேஷன் இருக்காது. டீ குடித்ததுக்கப்புறம் வேலை செய்கிறது, டீ குடிக்காமல் இருக்கிறதுக்கு இருக்க வேலை செய்கிறதுக்கு ஒரு ஆக்டிவேஷன் இருக்காது.
ஃபுல்லாக இருக்க முடியாதுங்க. எங்களுடைய தொழில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டிரைவிங் தொழில். நான் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக அந்த லைனில் இருக்கேன். சரிங்களா? திடீர்னு வாடகை வரும். வாடகை வர நேரத்தில் சாப்பிட போகிற நேரத்தில் வாடகை வரும். வடை டீ வடை டீயிலே எங்கள் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இதனுடைய கான்செப்ட் புரியுதுங்களா? ஏன்னா எங்கள் தொழில் வந்து டிரைவர் தொழில். எந்த நேரம் வாடகை வரும், எப்படி போவோம் போகும்ன்றது தெரியாது. ஏன்னா நாங்கள் ஓட்டுறது டீ போர்டு. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து திண்டுக்கல்ல கிட்டத்தட்ட ஒரு ரவுண்ட் ரோட் ஸ்டாண்டில் வந்து ஒரு பது பதினேழு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. எப்போ வாடகை வரும், எப்போ போவோம் வரும்ன்றது தெரியாது. அன்டயத்தில் வாடகை வந்தாலும் டீ தான் வாழ்க்கையே. டீ வடை டீயிலே ஓடிக்கிட்டு இருக்கு.
ஒரு நாளைக்கு ஆவரேஜ் எத்தனை டீங்க குடிப்பீங்க?
புரியுது? ஒரு நாளைக்கு ஆவரேஜ் குறைஞ்சது எட்டு டீ குடிச்சிருவேன்.
எட்டு டீ.
காலையில் ரெண்டு டீ, பதினோரு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கு, மூணு மணிக்கு, அஞ்சு மணிக்கு, எட்டு மணிக்கு.
ஒரு நாள் ஃபுல்லாக உங்களால் டீ குடிக்காமல் இருக்க முடியுங்களா?
முடிஞ்சால் இருக்க முடியாதுங்க. தலை வலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த தேநீர் பருகலைனாக்கா எங்களுக்கு வந்து சுதாரிப்பு இருக்காது, டிரைவிங் லைன் வராது. சாப்பாடு கூட இல்லாமல் இருந்துருவோம், டீ இல்லாமல் இருக்க மாட்டான். இதே எங்களோட வாழ்வு ஆதாரமே ஓடிக்கிட்டு இருக்கு.
ரெண்டு டீ சாப்பிடுவேன். அன்எக்ஸ்பெக்டடாக ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு டீ மூணு டீ ஆகும்னு வச்சுங்க.
ம்.
அது எதா எது எதிர்பாராத விதமாக நடக்குதுனா தான்.
ம்.
ஒரு நாளைக்கு டீயை சாப்பிட்லைனாலும் ரெண்டு நாள் டீ சாப்பிட்ல அப்படின்னாலும் அதை பற்றி நினைக்கிறதே கிடையாது. கண்டிப்பாக சாப்பிட்டு தான் ஆகணுங்கிற அந்த இதுக்கு போகிறது. இந்த மாதிரிலாம்
ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக உங்களால் டீ சாப்பிடாம இருக்க முடியுங்களா?
என்னால் முடியும், என்னால் முடியும்.